Welcome friends, Siragadikka Aasai இன்னைக்கு எபிசோட்ல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். காருக்குள்ள இருந்து சீதாவும் மீனாவும் இறங்கி வரதை பார்த்தா அருண் ரொம்ப ஷாக் ஆயிடுறாரு. இப்படி பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் கூட நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சீதா திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க அருணை. மீனாவுமே இப்போ அருண்கிட்ட ரொம்ப கோவமா பேசுறாங்க. சீதா உங்களை லவ் பண்றா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணி வச்சேன். ஆனா என்னோட புருஷனோட மானத்துக்கு உங்களால ஏதாவது பங்கம் வந்துச்சு அப்படின்னா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு கோவமா பேசுறாங்க. ரெண்டு பேருமே கோவமா பேசுறத பார்த்து அருண் எதுவுமே பதில் சொல்லாம அங்கிருந்து வேகமா கிளம்பி போயிடுறாரு. சீதா முத்துட்ட மன்னிப்பு கேக்குறாங்க. உங்களுக்கு என் மேல கோவமே இல்லையா மாமா அப்படின்னு கேக்குறாங்க. நீ மீனாக்கு மட்டும் தங்கச்சி இல்லம்மா, நானும் உன்னை தங்கச்சியா தான் பாக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்காக இங்க நடந்த விஷயத்துக்காக நியாயம் கேட்க போய் நீ அருண்கிட்ட போய் சண்டைலாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. அருண்க்கு என்ன பிடிக்காதுதான், ஆனா அவர் உன்னை நல்லா தானே பாத்துக்கிறாரு, உன் மேல பாசமா தானே இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா சீதா இப்போ வீட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க ரொம்ப டல்லா இருக்கிறத பார்த்தா அருணோட அம்மா அருணை கூப்பிட்டு பேசுறாங்க. நீ சீதாவை எதுவும் திட்டினையாடா, அவ ஏன் இவ்வளவு டல்லா இருக்கிறா, அவளை நீ சமாதானப்படுத்து அப்படின்னு சொல்றாங்க. ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேக்குறாங்க. எல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா அப்படின்னு சொல்லிடுறாரு அருண். பூக்குள்ள வந்த அருண் நேரா இப்போ சீதா கால்ல போயே விழுந்துடுறாரு. மன்னிச்சிரு சீதா, நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நான் உன் மேல ரொம்ப அன்பு வச்சுட்டேன் சீதா அப்படின்னு சொல்றாரு. என்னோட அக்காவும் மாமாவும் உன் மேல பாசமா இருக்கிறத என்னால தாங்கிக்கவே முடியல சீதா அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் நான் இந்த மாதிரி எல்லாம் உன்கிட்ட பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நீங்க வேலையில மட்டும் இல்லைங்க, வாழ்க்கையிலயும் எனக்கு நீங்க உண்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க சீதா. இனிமே கண்டிப்பா நான் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன் சீதா அப்படின்னு சொல்லிடுறாரு அருண். நான் மனசுக்குள்ள இப்ப முத்துவை பத்தி நினைக்கிறாரு அருண். இந்த தடவை நீ என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்ட, ஆனா கண்டிப்பா ஒரு தடவை என்கிட்ட நீ சிக்குவ அப்படின்னு நினைக்கிறாரு. அடுத்ததா கிருஷ்ண காமிக்கிறாங்க. அங்க வந்த ஒரு பையன், உனக்கு அம்மா இருக்கிறாங்களா இல்லையா, உன்னை பார்க்க வரவே மாட்டேன்றாங்க, அப்ப நீ போய் தானே சொல்ற உனக்கு அம்மாவே இல்லை அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றான். அதை கேட்ட கிறிஷ் கோபப்பட்டு அந்த பையனோட கையில பென்சிலாலே குத்திடுறான். ஏன் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிற அப்படின்னு அங்க இருக்கிற சார் கிறிஷை கண்டிக்கிறாரு. கிறிஷ் சொல்றான், அந்த பையன் என்னை பார்த்து உனக்கு அம்மாவே இல்லையான்னு கிண்டல் பண்ணா, இந்த மாதிரி பேசினா நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படின்னு மறுபடியும் கோவமா பேசுறான். அவனை திருத்தணும் அப்படின்றதுக்காக இப்போ அந்த சார் சொல்றாரு, நீ ஒழுங்கா இப்ப கிளாஸ் ரூமுக்கு போ, சாயங்காலம் உன்னை போலீஸ் வந்து கூட்டிட்டு போயிருவாங்க அப்படின்னு சொல்றாரு. என்ன போலீஸ் எல்லாம் பிடிச்சு கொடுக்காதீங்க, நான் இந்த மாதிரிலாம் தப்புலாம் பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு கிறிஷ் மன்னிப்பு கேட்கறான். நீ முத கிளாஸுக்கு போ, சாயங்காலம் போலீஸ் கண்டிப்பா வருவாங்க அப்படின்னு அந்த சார் சொல்லிடுறாரு. இதுக்கிடையில மீனாவுமே மேனேஜரை பார்த்து பேசுறதுக்காக அந்த ஸ்கூலுக்கு வராங்க. அந்த மேனேஜர் மீனாட்ட சொல்றாங்க, கடைசியா நடந்த ஃபங்க்ஷன்ல சிந்தாமணி டெக்கரேஷன் நல்லாவே பண்ணலமா அப்படின்னு சொல்றாரு. உங்களுக்கே அந்த ஆர்டர் கொடுத்துருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இங்க இருக்கிற போட்டோஸ்க்கெல்லாம் பூ போடணும், டெய்லி ஒரு 10 முழம் பூ கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. நீங்க சார் கண்டிப்பா கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுமே அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. கிருஷிக்கு இப்ப கிளாஸ் ரூம் போறதா இல்ல எங்க போறது அப்படின்னு ரொம்ப குழப்பத்துல உட்காந்துட்டு இருக்கிறான். சாயங்காலம் ஆனா போலீஸ் வந்து நம்மளை கூட்டிட்டு போயிருவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு இருக்கிறான். இதுக்கிடையில முத்து ஒரு சவாரியை விடுறதுக்காக அங்க வராரு. முத்துவோட கார் டிக்கில போய் ஒளிஞ்சுக்கிறான் கிரிஷ். அது தெரியாம முத்து கார் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு.
நாளைக்கு எபிசோட்ல பார்த்தோம் அப்படின்னா முத்து போற வழியில இப்போ போலீஸ் செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முத்து அங்க இருக்கிறவங்ககிட்ட விசாரிக்கிறாரு. யாரோ டெட் பாடியை கடத்திட்டாங்க அப்படின்றதுக்காக போலீஸ் செக் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி சொல்றாங்க. இதுக்கிடையில இப்போ முத்துவோட கார் டிக்கியுமே ஓபன் பண்ண சொல்லி போலீஸ்காரங்க செக் பண்றாங்க. பார்த்தா கிறிஷ் மயங்கி கிடக்குறான். அருண்மே நின்னுட்டு இருக்கிறாரு. இந்த பையனை முத்து தான் கடத்திட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி கண்டிப்பா முத்துவுக்கு பெருசா பிரச்சனை கொடுக்க போறாரு. இதுல இருந்து முத்து எப்படி மீண்டு வர போறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.